ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவில், அதாவது விநாயகர் சதுர்த்தி நாளிலும் சரி, விநாயகர் வழிபாட்டின் போதும் சரி, ஒரு சில தவறுகளை நாம் வந்து செய்யக்கூடாது. விநாயகர் பெருமானுக்கு ஒரு சில பொருள்களை நாம் படைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது விநாயகருடைய கோபத்துக்கு நாம் ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த மாதிரியான தவறுகள், அதை நாம எப்படி வந்து தவிர்க்க வேண்டும். இப்ப நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பூஜை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற சில விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றது சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். அந்த தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். அனைவருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வந்தாச்சு. ரொம்ப கோலாகலமா இந்தியாவில் கொண்டாடப்பட்டுட்டு வருது. பண்டிகைகளில் அந்த மாதிரி இந்தியாவில் ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகளில் ஒன்று தான் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது விநாயகருடைய பிறந்த நாள். விநாயகர் அவதரித்த இந்த தினம் அப்படின்றது வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பத்து நாட்கள் வந்து விழாவா வந்து எடுத்து கொண்டாடப்படும். மக்கள் விநாயகரோட சிலைகளை வாங்கி வந்து வீட்டில் வைத்து விநாயகரை அழகா அலங்கரித்து அவருக்கு பிடித்த பொருளால் அலங்கரிப்பாங்க. அது மட்டுமல்லாம விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களை நெய்வேத்தியங்களா செய்து படைத்து வழிபாடு வந்து செய்வாங்க. விநாயகர் பெருமானுடைய அருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் அவரை வந்து மகிழ்விக்கக்கூடிய பொருள்களை படைத்து வழிபாடு வந்து செய்யணும். இதனால விநாயகர் பெருமானுடைய அருள் வந்து கிடைத்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறி வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா விநாயகர் சதுர்த்தி நாளிலையும் சரி, விநாயகருடைய வழிபாட்டிலும் சரி, ஒரு சில தவறுகளை நாம செய்யறப்போ அது விநாயகருக்கு வந்து பிடிக்காது. விநாயகருக்கு பிடிக்காத சில பொருள்களை வந்து படைத்து வழிபட்டால் கூட விநாயகர் பெருமானுடைய கோபத்துக்கு நாம ஆளாக நேரிடும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதனால பெரிய இழப்பு, அதாவது நாம பூஜை செய்வதற்கான எந்த பலனும் நமக்கு கிடைக்காமல் போறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் வழிபாடு செய்யறப்போ எந்தெந்த விஷயங்களை நாம வந்து மறந்து கூட செய்யக்கூடாது அப்படின்றத வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா பூஜையோட முழு பலனையும் நம்மளால வந்து பெற முடியும். கடவுளோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ விநாயகருக்கு எதெல்லாம் வந்து படைக்கக்கூடாது அதை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா வந்து பார்த்தீங்கன்னா உடைந்த அரிசியை வந்து விநாயகர் பெருமானுக்கு படைக்கக்கூடாது.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறப்போ அக்ஷதை, அதாவது அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதமா வந்து கொடுக்கப்படுது. அப்படி அரிசியை வைத்து நாம வழிபடும் போது உடைத்த அரிசியை வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு அரிசியை வந்து படைக்கிறப்போ அதுல கொஞ்சமா வந்து நீரை வந்து தெளித்து எப்பொழுதுமே ஈரமா இருக்கிற மாதிரி பார்த்து தான் நம்ம வந்து படைக்கணும். உடைந்த அரிசியை விநாயகருக்கு வந்து படைத்தோம் அப்படின்னா விநாயகருடைய கோபத்துக்கு ஆளாகி நம்ம வீட்டுல வறுமை வரக்கூடிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு துளசி வந்து படைக்கக்கூடாது. விநாயகருடைய வழிபாட்டுல துளசி இலைகளை பயன்படுத்துவதை நாம வந்து தவிர்க்கணும். புராணங்களின்படி துளசியை மணக்கிறதுக்கு vinayagar வந்து மறுத்துட்டாரா. துளசியோட விருப்பத்தை vinayagar வந்து ஏற்காததுனால துளசி வந்து கோபமடைந்து விநாயகருக்கு ஒன்றல்ல ரெண்டு திருமணங்கள் நடக்கட்டும் அப்படின்னு சாபமும் வந்து கொடுத்துருச்சான் துளசி. அப்போ விநாயகரும் துளசியை பார்த்து நீ அசுரனை மணந்து கொள்வாய் அப்படின்னு சாபம் வந்து கொடுத்துட்டாரு. இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருடைய வழிபாட்டுல துளசிக்கு இடம் கிடையாது. ஒருவேளை அப்படி பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம விநாயகருடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா விநாயகருடைய வழிபாட்டுல வெள்ளை நிற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. விநாயகருக்கு வெள்ளை நிற ஆடைகள், வெள்ளை நிற பூநூல், வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய சந்தனம் இதை வந்து நாம படைக்கிறத அறவே வந்து தவிர்க்கணும். இது ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புராணங்களின்படி ஒரு முறை சந்திரன் விநாயகருடைய உருவத்தை வந்து கேலி பண்ணிட்டு விநாயகருடைய கோபத்துக்கு ஆளாகி சாபத்தை வாங்கிக்கிறாரு சந்திரன். அதனாலதான் சந்திரனுக்கு உரிய வெள்ளை நிற பொருள்கள் எதுவுமே விநாயகர் பெருமானுடைய பூஜையில இடம்பெறது கிடையாது. அடுத்ததா விநாயகர் பெருமானுக்கு தாளம்பூ வந்து படைக்கக்கூடாது. அவரை மகிழ்விக்கிறதுக்கு பல பொருள்களை நீங்க வந்து படைக்கலாம். ஆனா வெள்ளை நிற பூக்களோடு சேர்த்து தாளம்பூவை விநாயகருக்கு படைக்கிறத நாம வந்து தவிர்க்கணும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா புராணங்களின்படி ஒரு முறை தாளம்பூ சிவபெருமானுடைய சாபத்துக்கு ஆளானதோடு சிவனோட பூஜையில இடம்பெறக்கூடாது அப்படின்னு சிவபெருமானுமே வந்து சபிச்சிட்டாரு. தந்தையோட பூஜையில இடம்பெறாத எந்த பூவும் தன்னுடைய பூஜையில் இடம்பெறக்கூடாது அப்படின்னு விநாயக பெருமானும் வந்து சொல்லிட்டாரு. அதனால விநாயக பெருமானுடைய பூஜையில் தாளம்பூவையும் படைக்கக்கூடாது. மலர்கள் எப்போதுமே காய்ந்த காய்ந்து போன வாடிய பூக்களை விநாயக பெருமானுடைய பூஜையில பயன்படுத்தக்கூடாது. இந்த காய்ந்த பூக்கள் அப்படின்றது எதிர்மறை ஆற்றலை வந்து கொண்டு வரும், மங்களகரமற்றதா வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட காய்ந்த பூக்களை நாம பயன்படுத்துறப்போ அது வீட்டுல வறுமையை கொண்டு வர்றதோடு வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். எப்போதுமே நல்ல ஒரு ச மனத்தோடு இருக்கக்கூடிய பூக்களை தான் நாம விநாயக பெருமானுக்கும் சரி மற்ற கடவுள்களுக்கும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதுவரைக்கும் விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்யும் போது என்ன பொருட்களை வந்து படைக்கக்கூடாது அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக விநாயகர் பூஜையில் அவசியமாக இருக்க வேண்டிய பொருட்கள் வந்து என்னென்ன, அதே மாதிரி நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, அது குறித்த தகவலையும் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக விநாயகர் பூஜை செய்கிறப்போ நாம் எருக்கம் பூக்களால் ஆன மாலை வந்து அவருக்கு வந்து போடணும். அதே மாதிரி விநாயக பெருமான அர்ச்சனை செய்யும் போது அருகம்புல் நாம வந்து பயன்படுத்தணும். நிவேதனத்துக்கு மோதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசி மாவாலான கொழுக்கட்டையை வந்து நாம வந்து படைக்கணும். வழிபாட்டில் பின்பற்ற வேண்டியவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெற்றி பொட்டுல கைகளால் வந்து குட்டி கொள்வதும் தோப்பு கரணம் போடுவதும் நன்று அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய வித்தக கடவுளான விநாயக பெருமான எந்த நாளிலும் நாம வழிபாடு வந்து செய்யலாம். நம்பிக்கையோடு அந்த தும்பிக்கையான வழிபாடு செய்தால் கற்பக தருவாக இருந்து வாழ்க்கையில நாம நலம் பெற வேண்டியவைகள் அனைத்தையுமே விநாயக பெருமான் அருள்வார். இந்த வருடம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி பூஜையை
உங்கள் குடும்பத்தாரோடு நீங்கள் அனைவருமே கொண்டாடி மகிழணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு விநாயகர் பெருமானுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.